கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பதினொன்றாவது வாரம் வியாழக்கிழமை இறைவார்த்தை பகிர்வுக்கு என் அன்பு சொந்தங்களே உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வார்த்தையான இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிறைவாய் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. நிறைவு பெற்ற மனிதர்கள் இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்னோடு இணைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் மிகுந்த பலன் கொடுப்பீர்கள். என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார் இறைமகன் இயேசு. ஆண்டவரோடு இணைந்து நடக்கின்ற மனிதர்கள் இறைவனுடைய வல்லமையை முழுமையாய் பெற்றவர்களாக, அந்த வல்லமையை பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருக்கின்றார்கள். அன்பு சகோதரமே, இதோ இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது நிறைவோடு வாழ்ந்த இரண்டு மனிதர்களை பற்றி நாம் படிக்க படிக்கின்றோம். ஒன்று எலியா, இன்னொன்று எலிசா. இவர்கள் இருவருமே இறைவனால் அழைக்கப்பட்டவர்கள், இறைவனுடைய வாக்காக செயல்பட்டவர்கள். யாவே இறைவனே உண்மையான கடவுள் என்று சொல்லி எல்லா மக்களுக்கும் அறுதியிட்டு போலி தெய்வங்களோடு போராடி வெற்றி பெற்றவர்கள். அரசர்களையும் அனைத்து ஆளும் வர்க்கத்தையும் சவால் விட்டு எதிர்த்து நின்று யாவே இறைவனுடைய உண்மைத்தன்மை மெய்ப்பித்து காட்டியவர்கள். எலியாவை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது மூவொரு கடவுளுடைய பிரசன்னம் தன்னிலே நிறைந்தவராக எலியா இருந்தார். இன்றைய முதல் வாசகத்தினுடைய முதல் வரிகள் எலியா நெருப்பு போல இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. நெருப்பு என்பது இறைவனுடைய பிரசன்னத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மோசே எரிகின்ற முச்செடிவில் செடியின் நடுவிலே கடவுளுடைய பிரசன்னத்தை கண்டு கொண்டார். இஸ்ராயேல் மக்கள் தன்னை வழிநடத்துகின்ற நெருப்பு தூணிலே கடவுளுடைய பிரசன்னத்தை கண்டு கொண்டார்கள். இயேசுவின் சீடர்கள் அக்னி நாவு வடிவிலே இறங்கி வந்த அந்த நெருப்பு தணலிலே தூய ஆவியின் வல்லமையை கண்டு கொண்டார்கள். இப்படி நெருப்பானது கடவுளுடைய பிரசன்னத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இத்தகைய கடவுளின் பிரசன்னத்தை தன்னிலே முழுமையாக கொண்டவராக இருந்தார். அதோடு கூட தன் வார்த்தையால் தன்னிலே இருக்கின்ற இறைவனை முழுமையாக வெளிப்படுத்துபவராக இருந்தார். தன் வார்த்தையின் வல்லமையால் இறைவன் கொடுத்த ஆற்றலினாலே இயற்கையின் மீது சாவின் மீது அதிகாரம் கொண்டவராக இருந்தார். இயேசு சொன்னார் அல்லவாம், என்னில் நம்பிக்கை வைக்கின்றவன் இதைவிட பெரிய காரியங்களை செய்வான் என்று சொன்னாரே, அதை போல எலியா யாவே இறைவன் மீது அசைக்க முடியாத உறுதி நம்பிக்கை கொண்டிருந்த எனவேதான் அவரால் சவால் விட்டு அற்புதங்களை அதிசயங்களை நிகழ்த்த முடிந்தது, இயற்கையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடிந்தது. யாக்கோபு ஐந்து பதினேழை படிக்கின்றோம் அல்லவா?
எலியா நம்மை போல ஒரு சாதாரண மனிதர் தான். ஆனால் அவர் வல்லமையோடு ஜெபிக்கின்ற பொழுது மழை பெய் என்று சொல்கின்ற பொழுது மழை பெய்தது, மழையை வேண்டாம் என்று சொல்கின்ற பொழுது வானம் அடைத்து கொண்டது என்று சொல்லுகின்றார். இந்த அளவிற்கு அதிகாரம் கொண்டவராக, இறைவனுடைய அதிகாரத்தை தன்னிலே கொண்டவராக இருந்தார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்லிக்காட்டு. அவர் செய்த அற்புதங்களை போலி இறைவாக்கினர்களை எதிர்த்தது. போலி இறைவாக்கினர்கள் நம்பியிருந்த மக்களை அவர்களுக்கு முன்னால் சாடி உண்மையான யாவே இறைவனை மெய்ப்பித்து காட்டியது. இயற்கையை நிறுத்தி வைத்தது. இவையெல்லாம் எலியா செய்த அற்புதங்களாக சொல்லப்பட்டிருக்கின்றன. காரணம் என்ன? அவர் வாழ்க்கையிலே கஷ்டங்கள் இல்லாமல் இல்லை, எதிர்ப்புகளும் போராட்டங்கள் இல்லாமல் இல்லை. எல்லா நிலைகளிலும் அவர் ஆண்டவரை மட்டுமே சார்ந்திருந்தார். அந்த போலி இறைவாக்கினரை கொன்றழித்து விட்டு ஜெசபேல் அரசி இவரை எதிர்க்கின்ற பொழுது அவர் எங்கே ஓடினார்? ஒரேபு மலைக்கு ஆண்டவரை நோக்கி ஓடினார். தன்னுடைய இயலாமையிலே, தன்னுடைய பலவீனத்திலே, நம்முடைய சோர்விலே, எதிர்ப்பின் மத்தியிலே அவர் ஆண்டவரை நோக்கி ஓடி பலன் பெற்றுக் கொண்டார். மெல்லிய காற்றின் வழியாக இறைவனை சந்தித்தவர் மீண்டும் இறங்கி வந்து தன்னுடைய இறைவாக்கு பணியை தொடர்கின்றார். தன்னுடைய வாரிசாக எலிசாவை நியமிக்கின்றார். எலியா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், நம்முடைய வாழ்விலே எப்போதெல்லாம் ஒவ்வொரு கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்கின்றோமோ அப்பொழுது நாமும் வல்லமையுள்ள மனிதர்களாக மாறுவோம். நம் வாழ்விலே கஷ்டங்கள் போராட்டங்கள் வருகின்ற பொழுது நாம் தேடி அடைக்கலம் போக வேண்டிய இடம் நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னம், ஒரேபு மலை. ஆண்டவரை சந்தித்து அருள் பெற்றவர்களாக, எல்லா விதமான போராட்டங்களையும் எதிர்த்து போராடுகின்ற வல்லமை பெற்றவர்களாக மீண்டும் நம் பணிக்கு செல்ல ஒரு ஒப்பற்ற பாடத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார். அவரை போல நாமும் நிறைவுள்ளவர்களாக வாழ நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார். இரண்டாவது நிறைவுள்ள மனிதர் எலிசா. இறைவனால் முன்குறிக்கப்பட்டு எலியாவின் சீடராக பின்பற்றியவர். எலியாவிடமிருந்து தூய ஆவியை முழுமையாக பெற்று நிறைவு அடைந்தவர். எலியாவைப் போலவே அஞ்சா நெஞ்சத்தோடு யாவே இறைவனையும் அவருடைய கோட்பாடுகளையும் அவருடைய வார்த்தைகளையும் எல்லா மக்களுக்கும் அறுதியிட்டு உறுதியாக கூறியவர். எவருக்கும் அஞ்சாமல் ஆண்டவருக்கு மட்டுமே அச்சம் கொண்டு ஆண்டவரை மட்டுமே முழுமையாக தன் வாழ்வில் மையமாக கொண்டு வாழ்ந்தவர். எனவேதான் அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவருடைய காலத்திலே அவரை எதிர்த்தவர்கள் ஒருவரும் இல்லை, யாருக்கும் அவர் அஞ்சவில்லை என்று சொல்லப்படுகின்றது. எல்லா நிலையிலும் இறப்பின் பிடியில் நிற்கின்ற போது கூட அவர் அஞ்சாமல் இறை வார்த்தையை போதிப்பவராக இருந்தார், வியப்புக்குரிய செயல்களை செய்பவராக இருந்தார் என்று சொல்வார். காரணம், எலியாவின் ஆவி எலிசாவில் நிறைவை கண்டது என்று சொல்லப்படுகின்றது.
எலியாவை ஆட்கொண்டிருந்த அதே கடவுளுடைய பிரசன்னம் எலிசாவின் மேலும் தங்கியது. எலிசாவும் தன்னை முழுவதுமாக கடவுளுடைய பிரசன்னம் தங்கியிருப்பதை உணர்ந்தார். அதனால் நிறைவு பெற்ற மனிதனாக எலியாவைப் போலவே சான்று பகர்ந்தார். நாமும் ஒவ்வொரு கல்வாரி வழியிலும் அருட்சாதனத்தில் பங்கெடுக்கின்ற பொழுது கடவுள் சொன்னார் அல்லவா, மோசேயோடு இருந்ததை போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லி ஜோசுவாவை திடப்படுத்திய தேவன் இறைவாக்கினர்களோடு இருந்த அதே கடவுள் தான் இன்று நம்மோடும் இருந்து கொண்டிருக்கின்றார். எலிசா தன்னிலே எலியாவின் ஆவி தங்கி இருப்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டார். அதை தன் வார்த்தையால் வாழ்க்கையால் வெளிப்படுத்தினார். அவர்தான் சொல்வதுன்னா, நம்மோடு இருக்கின்றவர் இந்த உலகத்தில் இருக்கின்ற மற்றவர்களை விட பெரியவர், அதிசயமானவர் என்று சொல்லுவாரே, அதை போல நாம் உணர்கின்றோமா? நம்மிலே குடிகொண்டிருக்கின்ற கடவுளுடைய பிரசன்னம் இந்த உலகத்தை விட, உலகத்தின் தலைவனாகிய சாத்தானை விட, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா விதமான சோதனைகள் துன்பங்களை விட பெரியவர், மகத்துவமானவர் என்பதை உணர்ந்து அவரை அறுதியிட்டு வெளிப்படுத்துபவர்களாக இருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். அன்பு சகோதரமே, ஒவ்வொரு கடவுளின் பிரசன்னத்தால் முழுமையாக ஆட்கொள்ளப்பட்டிருந்த வழிநடத்தப்பட்ட எலியாவும் எலிசாவும் நிறைவுள்ள மனிதர்களாக வாழ்ந்தார்கள். நாமும் அதே போல கடவுளுடைய பிரசன்னத்தை நம்மிலே ஏற்றுக்கொள்வோம், அதை உணர்ந்து கொள்வோம். அந்த அனுபவத்தால் உந்தி தள்ளப்பட்டு நிறைவுள்ள மனிதர்களாக பலன் கொடுத்து வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கமும் கிருபையும் நிறைந்த அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த வியாழக்கிழமை நம் நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய தனிப்பட்ட கிருபை எங்கள் மீது சிறப்பாக பொழிந்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய அருளை இந்த அதிகாலை நேரத்திலே வார்த்தை வடிவிலும் நற்கருணை வடிவிலும் பெற்றுக்கொள்கிற உம்முடைய பிள்ளைகள் அந்த பிரசன்னத்திலே இந்த நாள் முழுவதும் நிலைத்திருப்பார்களாக. இந்த வார்த்தையை அவர்களுக்கு ஒளியாகவும் வழியாகவும் இருந்து அவர்களை காப்பதாக. உம்முடைய வார்த்தை சுகம் கொடுக்கின்ற ஆற்றலை அவர்கள் உள்ளது உடலிலும் உள்ளத்திலும் கடந்து போகச் செய்வதாக, குடும்பத்திற்கு சமாதானத்தை கொடுப்பதாக. அன்பின் தெய்வமே, உம்முடைய அருளால் நிறைக்கப்பட்டு இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு இருப்பார்களாக. கடந்த நாளிலே கண் கடந்து வந்த சோர்வுகளையும் சோதனைகளையும் கலக்கங்களையும் குழப்பங்களையும் தகர்த்தெறிந்து உம்முடைய வல்லமையால் வெற்றி பெற்ற மக்களாய் இந்த நாளிலே மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பார்களாக. அத்தகைய கிருபை உம் பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த நாள் முழுவதும் காத்துக்கொள்ளுவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.